இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஏழாம் தேதி, தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி, சனிக்கிழமை, விஸ்வாவசு வருஷம், உத்தராயணம், ஹேமந்த ரிது, மகர மாதம். காலை ஆறு இருபத்தி ஐந்து மணி வரை மகர லக்னம், காலை எட்டு பத்தொன்பது மணி வரை கும்ப லக்னம், பகல் பத்து மூன்று மணி வரை மீன லக்னம், பகல் பதினொன்று நாற்பத்தி ஒன்பது மணி வரை மேஷ லக்னம், நண்பகல் ஒன்று நாற்பத்தி ஓரு மணி வரை ரிஷப லக்னம், பிற்பகல் மூன்று நாற்பத்தி எட்டு மணி வரை மிதுன லக்னம், மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணி வரை கடக லக்னம், இரவு எட்டு ஐந்து மணி வரை சிம்ம லக்னம், இரவு பத்து மூன்று மணி வரை கன்னி லக்னம், நள்ளிரவு பன்னிரண்டு ஒரு மணி வரை துலா லக்னம், நள்ளிரவு இரண்டு ஏழு மணி வரை விருஷ லக்னம். பிப்ரவரி எட்டாம் தேதி அதிகாலை நான்கு பதினெட்டு மணி வரை தனுஷ் லக்னம், பின்பு மகர லக்னம்.